ஆமா, வணக்கம். நாங்க வந்து JS agriculture college and technology அங்கேருந்து தொழுதூர்ல இருக்கு. அங்கேருந்து வரோம். இது எங்களுக்கு ராவே போதும். இப்போ நாங்கள் என்ன சொல்ல போறோம்னா, வாழைக்கன்று நேர்த்தி, பேரிங் அண்ட் வில்லேஜ். இது எதுக்கு பண்றோம்னா, இப்போ வாழை மரத்துல வந்து இலைலாம் மஞ்சள் கலர் மாதிரி வாடி போகுது பாத்தீங்களா, அந்த மாதிரியும் இல்ல ரூட்ல வந்து நூற்புழு அதெல்லாம் வருது பாத்தீங்களா, அதை தடுக்கிறதுக்காகவும் நம்ம இது பண்றோம். இது பண்ணா நம்மளுக்கு நோய் அதிகமா தாக்காது. அதே மாதிரி விளக்கு ஈல்டும் கொஞ்சம் அதிகமா கொடுக்கும். இது எப்படி பண்ணா, முதல்ல நான் இந்த தண்டு எடுத்துக்கிறோமா, வாழைக்கு எடுத்துக்கிறோம். கீழே வேரும் அதுக்கு மேல இருக்கிற தண்டும் நம்ம வெட்டிக்கிறோம். இது வரைக்கும்
நல்லா அந்த வேர்ல இருக்க மண்ணெல்லாம் போற அளவு வெட்டிக்கணுமா?
மண்ணில் வெட்டிக்கிட்டு அந்த ஒரு ஒரு குட்டி வேர்லாம் இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாத்தையுமே வெட்டிக்கிறோம்.
வாழைக்கன்று வைக்கிறது எல்லாருமே செய்யலாம்.
ரூட் ஃபுல்லா எடுத்துக்கிறோமா, களிமண் கொஞ்சம் எடுத்து தண்ணியில நார்மல் நம்ம வீட்டுல இருக்கிற தண்ணியே கொஞ்சம் அந்த மாதிரி குழ குழன்னு அந்த மாதிரி நம்ம கலக்கணுமா.
ஒரு முறை கூட வந்து
அதுல ஒட்டுற மாதிரி
ஒட்டுற மாதிரி மேல
மேல பூசி விடணுமா அதுல?
இதுல வந்து என்ன
அப்படியே டிப் பண்ணி கூட இது முக்கி கூட வைக்கலாமா?
டிப் பண்ணி கூட பேஸ்ட்
இப்ப என்ன
ஒரு மாதிரி பேஸ்ட் மாதிரி இருந்தா நீங்க எடுத்தா
அதான், அதான், அதான்.
எதையும் மரத்தை பிடுங்கி வேற பூரா சீர் பண்ண விடணுமா?
கட்டையை நான் வைக்கும் போது கட்டையை வைக்கணும்.
ஆமா.
புதுசா வைக்கும் போது.
இப்போ இது இப்போ
நான் மரத்தை பிடுங்கி
நான் யானா நீ
இது எதுக்கு பண்றோம் அப்படின்னாங்கய்யா, இவங்க சொன்ன மாதிரி இந்த இலைலாம் மரம் எல்லாம் நல்லா இருக்கும், மஞ்சள் மஞ்சள் இலையாகுதுல்ல, அதுக்கு காரணம் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த உள்ள இருக்க தண்டு அழுகி கருப்பு கலர்ல மாறும் பாத்தீங்களா, மரம் அழுகிறது. அந்த மாதிரி வேர் அழுகல் இல்ல அப்படி இல்லைன்னா இந்த தண்டு அழுகும் போதுதான் உங்களுக்கு வந்து மரம் இதாகும். அப்ப அது வராம இருக்கிறதுக்காக தான் நம்ம இந்த முறையை வந்து பயன்படுத்துறோம். பொதுவா வந்து மரத்தை வந்து இப்ப வைக்கும் போதே ஒரு ஒரு இதுவும் வைக்கும் போது இந்த மாதிரி இந்த இதை கண்ணை நேர்த்தி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த அந்த பிரச்சனை வராம இருக்கும். அது மட்டும் இல்லாம வேர்ப்புழு தாக்குதல் இல்லாம இருக்கும். அதுக்காக தான் இதை நம்ம வந்து பண்றோம்.
இந்த மாதிரி டிப் பண்ணிட்டோம் ஃபுல்லா. இப்போ அந்த தண்டு ஃபுல்லா அந்த மாதிரி ஆயிடுச்சா, இப்போ வந்து இது பேரு கார்போஃபியூரான், சரிங்களா? இது கடையில கிடைக்கும். இது வந்து ஃபுல்லா சும்மா அப்படியே அது மேல எல்லா இடத்துலயும் படுற மாதிரி சும்மா தூவி விடணும்.
தூவி விட்டுறணும்.
ஏன் அப்படின்னா இது பண்ணா வந்து அந்த வேர்ப்புழு அந்த பிரச்சனை அதெல்லாம் வந்து வராது.
பூச்சி அந்த நூல் புழு அதெல்லாம் வராது.
வந்ததுக்கு அப்புறம் கண்டுபிடிக்கிறதுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி பண்ணிட்டு வச்சோம்னா நமக்கு கொஞ்சம் இது வேலை மிச்சம்.
துளைப்பான் நூற்புழு
புதுசா கட்டை வைக்கும் போது இப்படி பண்ணணும்.
அந்த வேர் அந்த புழு வந்து போட்டோம்னா செத்து போயிடும்.
எல்லா இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா,
அதனால
இது வந்து ஒரு தண்டுக்கு 40 கிராம் தேவை பண்ணணும்.
ஆ, ம்.
இதை மொத்தமா இந்த மாதிரி ஒரு ஏக்கர் நீங்க இப்படி விவசாயம் பண்றீங்கன்னா இந்த மாதிரி இதெல்லாம் களிமண் கரைசல் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இதை எடுத்து நல்லா முக்கி இந்த மாதிரி ஒரு ரெண்டு பேர் நிப்பாங்க. ஒருத்தர் அப்படி களிமண் கரைசல் அப்படி முக்கி முக்கி ஒருத்தர் இதை போட்டு போட்டு இது பண்ணி வச்சிருவாங்க.
தூவி தூவி அப்படியே வச்சிடணும்.
இப்போ அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு உடனே நம்ம குழி எடுத்து வச்சிருப்போம்ல.
ஒரு 5 டு 10 நிமிஷம் இது நம்ம போட்டு வச்சுட்டு ஒரு 5 டு 10 நிமிஷம் வச்சுட்டு மறுபடியும் தோண்டி நம்ம
கொஞ்சம் நேரம் சொல்லிட்டு வச்சிடணும்.
ஆமா.
எடுத்து போட்டு வச்சா
இப்ப வச்சுட்டு இப்ப வந்து இதை எப்படி பிடிங்களா, இப்ப நம்ம இப்போ இந்த இடத்துல இப்ப வைக்கிறோம்னு வைங்களேன்.
இந்த சென்டர்ல.
நம்மளுக்கு வேற என்ன இருக்குது? வேற பயிர்.
இப்ப நம்ம இதை வச்சுட்டு மண்ணு போட்டு மூடிக்கலாம்.
என்ன களியா ஊன்றீங்க? கறி சைஸ் முன்னாடி வைக்கிறதுக்கு.
இதை வச்சு வாரி போட்டு
இதுல வந்து வெறும் மண்ணு மட்டும் தான்.
வெறும் மண்ணு மட்டும் தான். வெறும் மண்ணு.
நிலத்துல இருக்க மண்ணே.